திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க காக்களூர் கிராமத்தை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் தமிழ்நாட்டு சார்பாக நான் கலந்து கொண்டு மைனஸ் எயிட்டி நைன் கேஜியில் கிக் கிக் டைட்டு ஈவெண்ட்டில் நான் சீனியர் நேஷ்னல் கிக் பாக்ஸிங்கில் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன், சத்தீஸ்கரில் நடந்த அந்த ஈவெண்ட்டில். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலிருந்து நாற்பத்தி ஏழு பேர் கலந்துக்கினாங்க. அந்த நாற்பத்தி ஏழு பேரில் நாற்பத்தி ஒரு மெடல்கள் நாங்கள் வின் பண்ணோம். பன்னெண்டு தங்கம், பதினாலு சில்வரு, பதினஞ்சு வெண்கலத்தை நாங்கள் வென்றெடுத்தோம். அதுக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாடு amateur kick boxing association general secretary சு சுரேஷ் பாபு சாருக்கும், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கோச் டீமுக்காகவும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அவங்க ஊக்குவிச்சதுனால மட்டுமே எங்களால் அதிக உற்சாகத்துடனே போட்டியில் விளையாடி நாங்கள் அதிக அளவு வின் பண்ணியிருக்கோம். அதில் மூணு மாநிலத்தோட கம்ப்ளீட் பண்ணேன். என்னோடய மொதல் மேட்ச்லேயே எனக்கு ரைட் லெக்கோட இன்ஜுரி ஆகிடுச்சு. மேட்சே என்னால் விளையாட முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ண கோச்சுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த எங்களோட தமிழக வீரர்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மட்டும் இல்லாமல் எங்களோட மாஸ்டர் இவர் தான் என்னை ரொம்ப டெடிகேஷனாக என்னை தயார் பண்ணார். எனக்காக அதிக இன்டென்ஷனும் டைமுக்கும் கொடுத்து செப்பரேட்டாக எனக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங்லேருந்து எல்லாமே எனக்கு கொடுத்த மாஸ்டருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மட்டும் இல்லாமல் உலகளவில் நான் வின் பண்ணணும். அதுக்கும் தமிழக அரசுக்கு அதுக்கான வசதிகளும் பண தேவைகளும் எனக்கு உதவி தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சார்பாக நாற்பத்தேழு வீரர்கள் போனோம். இதுலேருந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து நாலு வீரர்கள் கலந்துக்கிட்டோம். மூன்று வீர வீரர்கள், ஒரு வீராங்கனை. பார்த்திங்கன்னா நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் ரெண்டு சில்வர் ஒரு கோல்டு வின் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா திருவள்ளூர் மாவட்டத்துக்கே ஒரு விளையாட்டுத்துறைக்கே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அது இல்லாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா பண்ணிகிட்ருக்கோம். District championship and state championship gold பண்ணவங்க தான் நாங்கள் வந்து ஸ்டேட் லெவலில், நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் கலந்துக்கிறோம். இந்த வாய்ப்பை வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இன்னும் ஆகஸ்ட்டு மூணு அஸ்மிதா கேலோ இந்தியா வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் காக்களூரில் வந்து நடத்த போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உமன்ஸ் கலந்துக்கிற போட்டி தான். அதனால் வந்து எல்லோரும் வந்து இதில் பங்கேற்பாங்க. அந்த விளையாட்டை வந்து தமிழ மொத்தமாக வந்து இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ஸ்டேட் நாற்பது சிட்டியில் வந்து இந்த அஸ்மிதா கேலோ இந்தியா நடக்குது. ஆகஸ்ட்டு மூணாம் தேதி வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இது நடக்குது. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி ஏழு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த அஸ்மிதா கேலோ இந்தியா நடக்க போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா வேலூர் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி இந்த அஸ்மிதா கேலோ இந்தியா மேட்ச் நடக்கும். அந்த விளையாட்டில் வந்து எல்லா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க எல்லா மகளிர்களும் கலந்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த வாய்ப்பை Tamil Nadu state amateur kick boxing association general secretary Suresh Babu sir எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாரு. இன்றைக்கி இந்த கலந்துக்கிட்ட எல்லா பிளேயர் நாற்பத்தி ஏழு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைனல் லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ஃபைனல் இருபத்தி ஏழு ஃபைனலில் வந்து பார்த்திங்கன்னா இருந்த ஒவ்வொரு பிளேயரும் வந்து பார்த்திங்கன்னா விடாமுயற்சி நல்லா ரொம்ப டஃப்பாக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் எடுத்திருக்கு. செகண்ட் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா, தேர்ட் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தான் வென்றிருக்கிறோம். கேரளா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கும் மேலே வந்தாங்க. மகாராஷ்டிரா செகண்ட் வந்த ம மகாராஷ்டிரா வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேலே வந்தாங்க. ஆனால் தமிழகம் வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாற்பத்தி ஏழு பேர் தான். ஆனால் தேர்ட் பிளேஸ் எடுத்திருக்கோம். இதுக்கு எங்களுக்காக இந்த பிளேயர்களை ஊக்குவிக்க கோச்சஸ்ஸு, அதுக்கு இல்லாமல் இந்த பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு கரெக்டான வசதிகள் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விளையாட்டு கூட இருந்தால் இன்னும் நல்லா தமிழகத்துலேருந்து நிறைய மெடல்கள் நாங்கள் ஜெயிச்சு எடுத்துகிட்டு வருவோம்.